ரெடி பண்ணுமா? செய்வா. Chocolate lava cake செய்யறதுக்கு ஒரு கப் ராகி மாவு போட்டுக்கணும். ஒரு கப்பு கோகோ பவுடர் போட்டுக்கலாம். பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம்.
ம்.
போட்டுக்கலாம். பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா.
ஆ.
ம் கொட்டிடு. ஒரு கப்பு பவுடர் சுகர். முந்திரி பருப்பு அரைச்சது
ம்.
சொல்லிடல.
ம்.
அடுத்தது மில்க் ஊற்றிக்கலாம்.
ம் அப்படி கிண்டக்கூடாது. இங்கே பாரு, இப்படி கிண்டி இப்படி இப்படி கிண்டி இப்படி இப்படி கிண்டி இப்படி அப்படி கிண்டணும்.
கிண்டி இப்படி இப்படி கிண்டி பாரு. நல்லா கி நல்லா கிண்டிக்கணும். புளி மாங்க புளி, பளி மாங்க பளி, புளி மாங்க புளி, பளி மாங்க பளி, புளி மாங்க புளி, பளி மாங்க பளி, புளி மாங்க. சாக்லேட் லாவா கேக்குக்கு இப்படி தான் கிண்டி இருக்கணும். லா லாவா கேக்குக்கு இப்படி தான் தண்ணியாக இருக்கணும், டைட்டாக இருக்கக்கூடாது. லாவா கேக்குக்கு இப்படி தான் தண்ணியாக இருக்கணும், கொஞ்சம் கெட்டியாக இருக்கக்கூடாது. எண்ணெய் சேர்த்துக்கலாம்.